நீங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
நீ கேட்கணும் தானமா நானே சொன்னேன்.
வாழ்க்கையில எந்த ஒரு ஆம்பளைக்கும் நடக்க கூடாத ஒரு சோகம் உங்களுக்கு நடந்துருச்சு.
மோகனா.
சபாஷ், சரியான போட்டி. ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லுங்கோ.
நீ தான் அசிங்கம்.
நீ தான் அசிங்கம்.
நீ தாண்டி அசிங்கம்.
நீ தாண்டி அசிங்கம்.
நீ தான் அசிங்கம்.
நீ தான் அசிங்கம்.
நீ தான் அசிங்கம்.
நீ தான் அசிங்கம் சொல்றல.
நீ தாண்டி அசிங்கம்.
நீ தான் அசிங்கம்.
ஓகே, இத பாருங்கம்மா,
நீ தான் அசிங்கம்.
நீ தான் அசிங்கம்.
ரெண்டு அசிங்கத்துக்கு நடுவுல நான் மாட்டிக்கிட்டு அசிங்கப்படக்கூடாது. இதை கொடுத்துரு.
சுந்தர்,
சுந்தர்,
என்னது இது, அமெரிக்கால தமிழ் கோஷம்?
வணக்கம்.
வணக்கம். என்னங்க நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, உங்க கோஷிங்கெல்லாம் எங்க?
கோஷத்திலேயே இருந்து பழக்கமாயிடுச்சா, அதான் டேப் ரெக்கார்டர்ல ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
ஆ, அப்படியா?
மனசுக்கு ஆறுதலா இருக்கு.
இருக்கட்டும்.
நான் தான் மங்கை மணாளன். வணக்கம்.
வணக்கம். அது என்ன மங்கை மணாளன்?
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் நுங்கம்பாக்கம் மந்தவெளி. நுங்கம்பாக்கம்னா நுங்கை, மந்தவெளி பாக்கம்னா மந்தை. மகளிர் அணி சப்போர்ட்ல கட்சிக்கு வந்தனா அதான் மங்கை மணாளன்.
விட்டா இந்தியாவே சுருக்கி பையில போட்டுப்பீங்க போல இருக்கே. ஆமா, என்ன விஷயமா அமெரிக்கா வந்திருக்கீங்க?
ஆ, இப்ப என்ன கேட்டீங்க?
இப்ப சொன்னேனே, ஞாபகப்படுத்தி பாருங்க.
அமெரிக்கால நடந்த ராக்கெட் மாநாட்டுல கலந்துக்க வந்தேன்.
கலந்துக்கிட்டீங்களா?
ஆ, சிவகாசில இருந்தா ராக்கெட் அனுப்பணும்னு கண்டிப்பா சொல்லிட்டேன்.
என்ன பேசினீங்க? ஓ,
முடியாதுன்னு சொன்னாங்க. டாபிக்க மாத்திட்டேன்.
அப்போ அந்த டாபிக்கை கை கழுவிட்டீங்க.
விட்டுருவேனா? அமெரிக்கால இருக்கிற எங்க ஜாதிக்காரங்கெல்லாம் விஞ்ஞானியா இல்லாட்டாலும் ராக்கெட்ல அனுப்பணும்னு ஒரு கோரிக்கை வச்சேன்.
ஒத்துக்கிட்டாங்களா?
அதுக்கும் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்களே.
அதான் அமெரிக்கா முன்னேறி இருக்கு. எங்க திறமைக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கறாங்களோ அப்பதான் அந்த ஊர் முன்னேறும். புரியுதா? புரியாதே.
புரியக்கூடாது.
ஆ, நீங்க எம்எல்ஏ தானே?
ம், எக்ஸ் எம்எல்ஏ.
ஓ, எக்ஸ் எம்எல்ஏவா?
ம்,
என்னங்க எக்ஸ் எம்எல்ஏன்றீங்க, வேட்டி ஜிப்பா அப்படின்னு வராம இப்படி பேண்ட்டு டிஷர்ட்னு வந்திருக்கீங்க.
அதெல்லாம் லோக்கல்ல தான்.
ஓ,
When you are in America, be American.
அப்படியா?
But I won't leave the towel.
English பொளந்து கட்டுறீங்க. தமிழ்நாட்டில் தான் தமிழில் தான் பேசணும், தமிழில் தான் படிக்கணும், தமிழ் என் பேச்சு, தமிழ் என் மூச்சு. எப்படிங்க அது?
தமிழ் வாழ்க, தமிழ்ல தான் படிக்கணும்ன்றதெல்லாம் மக்களுக்கு தான், <laughs> நமக்கு கிடையாது.
ஓ ஓஹோ,